சண்டே கொஞ்சம் லேட்டாக எழுந்திருக்கலாம்னு நினச்சி தான் தூங்கினா. நான் இவ்வளோ லேட்டாக எழுந்திருப்பேன்னு நினைக்கல. ஒம்போதே கால் ஆயிடுச்சு எழுந்திருக்கும் போது. நல்லா வெயில் வந்துருச்சு. அப்புறம் சண்டே ரொட்டீன்ஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு காஃபி வைக்க பால் வச்சுட்டு பெருக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். இந்த ஒரு நாள் தான் பெருக்கிறதுக்கு டைம் கிடைக்கும். ஸோ கொஞ்சம் க்ளீனாக எல்லாத்தையும் செடியெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பெருக்கி வாரி கொட்டிடணும். அப்புறம் பெருக்கிட்டு இருக்கும்போதே தண்ணியும் போட்டுட்டாங்க. அதனால் அப்புறம் தண்ணியும் பிடிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் காஃபி போட்டு குடித்தோம். காஃபி போட்டு குடிச்சிட்டு இன்றைக்கி வந்து ம மசாலாவுக்கு ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் இந்த வேஷ்டிலாம் கட்டிக்கிறதுக்கு யூஸ் ஆகாது, இட்லி துணிக்கும் இந்த மாதிரி காய வைக்கிறதுக்கும் தான். செக்யூர் பண்ணுறதுக்கு நாலு மூலையிலையும் கொஞ்சம் கட்டை எடுத்து வச்சிடலாம் அப்படின்ட்டு கட்டை வச்சுட்டு மல்லி ஒரு கிலோ, இது வந்து அரை கிலோ மிளகா போட போகிறேன். அதுக்கு வந்து ஒரு கிலோ மல்லி ரேஷியோ கேட்டிருந்தீங்க. இது எல்லாமே எங்கள் மாமியார் சொன்ன ரேஷியோ தான். நான் அவங்கக்கிட்ட கேட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அதுக்கு மேலே அரை கிலோ மிளகா அப்படியே காம்போடு தான் போட்டு நாங்கள் அரைப்போம். காம்பெல்லாம் கிள்ளி அரைச்சதில்லை. இதை காய வச்சுட்டு புடைக்கிறதுக்கு எங்கள் மாமியார்கிட்ட கொடுப்பேன், அவங்க புடைச்சி தருவாங்க. அப்புறம் இதுதான் அந்த மசாலா. இதில் வந்து துவரம்பருப்பு, கடலப்பருப்பு, சோம்பு, ஜீரகம், மிளகு, பெருங்காயம், அப்புறம் மஞ்சள், கொம்பு மஞ்சள், இது எல்லாமே இருக்கும். இது எல்லாமே ஐம்பது ஐம்பது கிராம், அரை கிலோவுக்கு ஐம்பது ஐம்பது கிராம் போடுவாங்க. இது எல்லாத்தையும் அப்படியே காய வச்சு அரைக்கணும். இது கூட சில பேர் கருவேப்பிலை போடுவாங்க, சுக்கு போடுவாங்க. நாங்கள் சுக்கு போடுறதில்ல, கருவேப்பிலையும் போடுறதில்ல. இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலாக சங்கரா மீன், வெள்ளைக்கிழங்கா மீன், அப்புறம் நண்டு. ரொம்ப நாளாக நண்டு கேட்டுட்டு இருந்தாங்க, அதனால் இன்றைக்கி செஞ்சிடலான்ட்டு நேற்று நைட்டே வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இன்றைக்கி தான் எழுந்து க்ளீன் பண்ணுறேன். நண்டு க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி அந்த ஓடு எடுத்துகிட்டு இந்த சைடில் ஒரு தப் தக்கையாக ஒரு விஷயம் இருக்கும், அது பேர் என்னன்னு தெரியல. அதை க்ளீன் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற அழுக்கெல்லாம் எடுத்துட்டு இந்த காலுக்கு முனையில் ஒன்று இருக்கும், அது வந்து வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், அது அதையும் கிள்ளி எடுத்துடணும். நான் ஃபஸ்ட் டைம் நண்டு எங்கள் மாமியார் வீட்டில் தான் வந்து செஞ்சேன். அப்போ செய்யும்போது இது எல்லாமே அப்படியே போட்டுடுறேன். எங்கள் மாமியார் சிரிச்சுட்டு இதெல்லாம் எடுக்கணும், என்கிட்ட நீ கேட்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுலேருந்து இதை நான் மறக்காமல் கிள்ளிடுவேன். இது எல்லாத்தையும் கிள்ளி எடுத்துட்டு நல்லா தண்ணி ஊற்றி அந்த உள்ளே இருக்கிற எல்லாத்தையும் அலசி எடுத்துட்டா நம்ம நண்டு க்ளீன் பண்ணுறது ரெடி ஆகிடும். தண்ணி ஒரு நாலஞ்சு டைம் நல்லா தண்ணி ஊற்றி அலசி எடுத்துக்கோங்க. அது உள்ளே இருக்கிற அழுக்கெல்லாம் அப்படி தான் போயிடும். எடுத்துகிட்டு நான் என்னோடய ஸ்டைலில் எப்படி நண்டு மசாலா செய்கிறேன்றதை காமிக்கிறேன். வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கிறேன். அப்புறம் பச்சை மிளகா, தக்காளி போட்டுட்டு இது கூட இஞ்சி ஒரு துண்டு, கொஞ்சம் பூண்டு, பூண்டு எப்பவுமே தோலோடு தான் போட்டு அரைப்பேன், அதனால் அப்புறம் கொஞ்சோண்டு சோம்பு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு வானலில் எண்ணெய் விட்டு பட்டை மட்டும்தான் போட்டு தாளிக்க போகிறேன், வேறு எந்த ஸ்பைசஸும் போட மாட்டேன். இது கூட இந்த அரைச்சி வச்ச எல்லா மிக்சரையும் போட்டு நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். நல்லா பச்சை வாசம் போயிட்டு சுண்டி வதங்கின அப்புறம் இதில் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். அப்புறம் என்னோட குழம்பு மிளகா பொடி இருக்குல்ல, அது ஒரு ரெண்டு ஸ்பூன் போடலாம். நாங்கள் வந்து தனியா பொடி தனியாக, கறி மசாலா தனியாக, அப்புறம் குழம்பு பொடி இந்த மாதிரிலாம் தனித்தனியாக இல்லை, இந்த ஒரு மிளகா பொடி தான் எல்லா குழம்புக்குமே யூஸ் பண்ணுவோம். இது கூட உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கரம் மசாலா போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா கொதிக்கணும். அதை நம்ம பச்சையாக தானே போட்டிருக்கோம், அந்த இன்க்ரீடியன்ட் எல்லாம் நல்லா கொதிச்சு வரணும். அது மூடி வச்சுக்கலாம். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தேங்காய் அரைச்சி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம கழுவி வச்சுருந்தோம்ல நண்டு, அந்த நண்டை வந்து இதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக செய்யலாம், ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஒரு டைம் நண்டு மசாலா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நண்டு எல்லாத்தையும் இறக்கி விட்டுட்டு ஒரு கிளறு கிளறி அப்படியே மூடி வச்சிடலாம். இது வந்து நண்டு காலையிலே நம்ம செஞ்சிட போகிறோம். நம்ம எப்பயுமே சிக்கன் மட்டன் எடுத்து வந்தால் எப்படி காலையிலே செய்வோமோ அதே மாதிரி தோசைக்கே செய்ய போகிறோம். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இது கூட வந்து புதினா கொத்தமல்லி சேர்த்து இறக்கிடலாம். இது இட்லி, தோசை, குழம்பு, சாதம், சாரி குழம்புன்ற சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். குழம்புக்கு நல்லா மொட மொடன்னு தோசை ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அதனால் நான் அரிசி மாவு ரெசிபி கூட ஷேர் பண்ணியிருக்கேன், லாங் வீடியோவில் செக் பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி அரைச்சது தான். ரொம்ப கலராகவும் இருக்கும், ரொம்ப நைஸாகவும் இருக்கும், சூப்பராக இருக்கும். இதில் தோசை சாப்பிட்டா அப்படியே தோசை எடுத்து வச்சுட்டு அப்படியே அந்த நண்டு கிரேவியும் கொஞ்சம் ஊற்றி காலையில் டிஃபனை வெற்றிகரமாக முடிச்சிட்டோம். டிஃபன் சாப்பிடும்போது மணி பன்னெண்டு. வீடியோவில் தான் ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.